Dravida Pecharangam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது தேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நம்மளுடைய Dravida Pecharangam அரங்குக்கு வந்திருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். தொடரட்டும்.
மகிழ்ச்சிங்கண்ணா. அண்ணா, வழக்கம் போல நம்ம பிரதமர் மோடிஜியை பத்தி தான் இன்றைக்கு நம்ம பேச போறோம். ஏன்னா சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசுவது அவரை மிஞ்ச ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு புதுசா ஒரு பேச்சு, ஒரு வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அவரு உயிரியல் ரீதியாக நான் பிறக்கல, கடவுள் இந்த பூமிக்கு அனுப்பி அனுப்பப்பட்டவன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உயிரியல் ரீதியாக பிறக்கலன்னா என்ன அர்த்தம், ஏன் அப்படிலாம் சொல்றாரு அப்படின்னு கொஞ்சம் உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க.
என் பார்வையில என்னன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம்னு ஆரம்பிச்ச காலத்திலிருந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான மாறுதல்களை நம்ம மோடி அடைஞ்சுக்கிட்டே வந்தார்.
ம்
மோடியோடைய நண்பனாக இருக்கிற அமித்ஷாவும் ஒரு பக்கம் இவருக்கு ஏத்த மாதிரி வித்தியாசமா போய்கிட்டே இருந்தார். இவர்கள் இருவருமே மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வந்துட்டு ஏழு கட்டமா போட்டுட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வரும் பொழுது இவர்களுக்கு ஒரு நிலையில் அபாய கட்டம் என்று தெரிய வந்தது. அந்த அபாய கட்ட அறிவிப்பு வந்ததுல இருந்து என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு கூட இல்லாம உளறல் அதிகமாச்சுன்னு ஒண்ணு. ஆனா மோடியினுடைய நிலையில உளறல் நம்ம நினைக்க கூடாது. கொஞ்சம் மனவியாதி மாதிரி மனநோயாளி மாதிரி ஆயிட்டாரு. ஒரு பயம், ஒரு அச்சம். அதனுடைய விளைவாகத்தான் ஒரு நாளைக்கு ஒண்ணு மட்டும் இல்ல, மிக மிக மோசமாக பேச ஆரம்பிச்சார். அதுல ரொம்ப முக்கியமா நம்ம சொல்றது நல்லா கவனிச்சு பார்க்கணும். நாம சொல்றதோ எதிர்கட்சிகள் சொல்றதோ இல்ல, தானே தன்னை விமர்சனம் பண்ணி கொள்கிற ஒரு நிலை வந்தது மோடிக்கு.
ம்
யார் அவரை போய் கேட்டா, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பற்றிலாம் நீங்க ஏன் பேசுறீங்கன்னு யாருமே கேட்கல. அவரே என்ன பண்ணாரு, ஒரு நாலு நாளைக்கு முந்தி குடியுரிமை சட்டத்தை யாராலும் ஒண்ணும் மாற்ற முடியாது, நம்மை சுற்றி இருக்கிற நாடுகள்ல இருந்து யார் வந்தாலும் அவர்களுக்கு குடியுரிமை தருவோம், ஆனா இஸ்லாமியர்கள் வந்தால் குடியுரிமை கிடையாது. இந்த இந்திய கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கை என்பது முஸ்லிம்களுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு. இந்த முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வேற தருவாங்களாம். நான் இப்பயும் சொல்றேன், நான் உயிரோடு இருக்கின்ற வரை அது நடக்காது அப்படின்னு முதல் நாள்.
ரெண்டாவது நாள் திடீர்னு பார்த்தார். அவர் சொல்றாரு, இந்துக்கள் முஸ்லிம்களை பற்றி நான் எப்பொழுதுமே பேசுறதே கிடையாது, அவங்களுக்கான பிரிவுகளை பற்றிலாம் நான் சொல்லவே மாட்டேன்.
ஆமா.
அப்படி ஒருவேளை நான் சொன்னால் பொது வாழ்க்கைக்கே நான் தகுதி இல்லாதவனாகி விடுவேன். அப்ப தன்னை பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவன் யார் சொல்லிக்கிறார்?
ம்.
அவரே சொல்லிக்கிறார்.
அவரே சொல்லிருக்காரு.
மூணு நாள் மூணு நாளைக்கு முந்தைய எனக்கு தகுதி இல்லை அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்றார்.
ஆமா.
இப்படிப்பட்ட பேச்சு அரங்கம்.
ம்.
அடுத்து திடீர்னு ஒரு நாள் என்னை தூக்கிலே போடுங்கள், நான் அதை செய்யலனா இதை செய்யலனான்னு. இந்த தூக்கில போடுங்கன்னும் பொழுது நமக்கு இன்னும் ஒரு ஞாபகம் வந்ததுன்னா, போன தேர்தலையும் கொஞ்சம் புத்தி ஒரு மாதிரி ஆகி என்ன பண்ணாரு, நான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கலன்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் எல்லாம் போடலைன்னா, கருப்பு பணத்தை கள்ள பணத்தை ஒழிக்கலைன்னா என்னை நடு வீதியில் நிற்க வைத்து சாட்டையால் அடிங்கன்னாரு. இப்படி உச்சக்கட்ட பேச்சுக்களை பேசுவது என்பது நரேந்திர மோடிக்கு வழக்கமான ஒன்று. அதுக்காக சொல்ல வந்தோம், வேற ஒண்ணும் இல்லை. அப்படி பேசிக்கிட்டே வந்தவர் இப்ப உச்சக்கட்டமா எல்லாத்துக்கும் மேல உச்சக்கட்டமா போய் என்ன ஆயிட்டாருன்னா, நான் யார் தெரியுமா? நான் மனித குலத்திலே உயிரினங்களினுடைய கலப்பால் உருவாக்கப்பட்டவன் அல்ல, நான் கடவுளால் உருவாக்கப்பட்டவன். கடவுள் என்னை இங்க அனுப்பி வச்சிருக்காரு. அந்த கடவுள் அனுப்பி வச்சிருக்காருன்னு தான் நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன்னு. இந்த நூற்றாண்டுல எல்லாரும் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிற நிலையில இந்த ஒரு நபர் இப்படி பேசுகிறார் என்றால் என்ன காரணம்? பயம். என்ன பயத்தினுடைய விளைவு? நான் கடவுள் தெரியுமா? யார்கிட்ட சொல்றாரு? திராவிட நாட்டுல கிடையாது, தென்னிந்தியாவுல கிடையாது, வடநாட்டுல இருக்கிற அப்பாவி மக்கள்.
ஆமா. ஆமா.
அந்த மக்களை ஏமாத்தி நாசம் பண்ணியது நரேந்திர மோடி அரசாங்கம் தான். இன்னைக்கு தன்னுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் நீக்கிறதுக்கான யோகியதையும் இல்லாம போய் குஜராத் பக்கமே போகாம வாரணாசியில சமயம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்கிற இடத்துல போய் அங்க கூட ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, பஞ்சாபுக்கு போனா சீக்கியர் மாதிரி போட்டுக்குவார், தமிழ்நாட்டுக்கு போனா வேட்டி கட்டி தமிழர்கள் மாதிரி வந்துருவார், வெஸ்ட் பெங்காலுக்கு போனா வங்காளிகளுடைய ட்ரெஸ் மாதிரி போட்டுக்கிறார். நான் ஒரு வங்காளியாக நான் பிறக்க வேண்டும் அடுத்த ஜென்மத்தில்னாரு. தமிழ்நாட்டுல வந்து நான் ஒரு தமிழனாக பிறக்க வேண்டும்னாரு. கடைசியில் இந்த ஜென்மத்துல பிறக்க வேண்டும்னு சொல்லிட்டு இந்த ஜென்மத்திலேயே நானு இப்படி பிறந்தேன், நான் அப்படி பிறக்கலன்னு இப்போ ஒரு கதையை ஒண்ணு சொல்லிக்கிட்டு வர்றாரு. இப்படியெல்லாம் பிறப்பேன், இப்படியெல்லாம் வருவேன், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தார்ல. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, தேர்தலில் ஓட்டு கேட்க வந்தா எங்க அரசாங்கம் பத்து வருஷமா இதெல்லாம் செஞ்சுது, இப்ப தேர்தல் அறிக்கையில இதெல்லாம் சொல்லியிருக்கோம், நீங்க என்னை நம்பி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா வாரணாசியில போய் அங்க போய் உக்காந்துக்கிட்டு ராமர் கோயில் கட்டியது யார்? ராமர் கோயிலு இந்திய கூட்டணி வந்தா ராமர் கோயிலை இடிச்சு தள்ளுவாங்க, இதெல்லாம் பேசுறாரு. எங்கேயாவது நடக்குமா?
ம்.
ஏன் காங்கிரஸ் இந்திய கூட்டணியில் இருக்கிற கட்சி எல்லாம் முந்தா நாள் ஆரம்பிச்ச கட்சியா? இல்ல லெட்டர் பேடா? அதெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுல இருந்து அதெல்லாம் தொடர்ந்து இந்த நாட்டுல உலா வந்துகிட்டு இருக்கிறவங்க. ராமனுக்கு எவ்வளவு கோயில் இருக்குன்றது மோடிக்கு தெரியாதா? அவரை பொறுத்த வரைக்கும் ராமன் நமக்கு கதையில வரக்கூடிய கதாநாயகன். ராமன் அவருக்கு சாமியா இருக்கலாம், அவர் ரைட், அது நாம் தப்பு சொல்லாது, நம்புறவங்களுடைய விருப்பம். ஆனால் நம்புகின்றவர்கள் என்கின்ற பொழுது முறையா இருக்கும். ஏன்னா கடவுள் புள்ளன்னு சொல்லிட்டார்ல, அதுக்காக சொல்றேன். அங்க இருக்கிற மடவாதிகள்லாம், மட தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, நாலஞ்சு மட தலைவர்கள்லாம், நீ வந்து பிரதிஷ்டைலாம் செய்யக்கூடாது, குழந்தை ராமன் சிலையெல்லாம் நீ தொடக்கூடாதியா அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க.
ம்.
ரெண்டாவது என்ன சொன்னாங்க, குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேகம். ஒரு கோயில் வந்து நூறு சதவீதம் வேலை முடிஞ்ச உடனே தான் என் கோயில் வந்து கும்பாபிஷேகம் செஞ்சு திறக்கணும். இன்னும் ஐம்பது சதவீத வேலை இருக்குது. வேலை இருக்கும் போதே நீ எப்படி திறந்த? இது தேர்தலுக்காக நீங்க போடுற நாடகம், நாங்களாம் வரமாட்டோம் அப்படின்னு அங்க ஒரு எதிர்ப்பு உண்டாச்சு இந்த மோடியினுடைய வேலையில. இந்த மோடி அப்பயும் என்ன பண்ணாரு, சிரிச்சுக்கிட்டே இஷ்டத்துக்கும் அவரு பேச ஆரம்பிச்சார். அதனாலதான் இப்ப என்ன சொல்லிட்டாரு, நான் கடவுள் அவதாரம்ட்டாரு. என்ன கேள்வி எல்லாம் கேட்க மாட்டேன்
இப்ப கடவுள அவதாரம்னா மக்கள் ஈஸியா நம்பிடுவாங்க, அவருக்கு ஓட்டு போடுவாங்க. கடவுளை மக்கள் எல்லாம் கடவுளை தானே நம்புறாங்க.
அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு கட்டம் இருக்கு இல்லம்மா, ஒரு கட்ட தேர்தல் இருக்குல்ல, இன்னொரு கட்ட தேர்தல் இருக்கு, நாளைக்கு வாக்குப்பதிவு இருக்கு.
ஆ.
இந்த நேரத்துல நான் கடவுள் அப்படின்னு சொன்னா, அந்த கடவுள்ல ஒரே ஒரு கேள்விதான், நாம கேட்கல, அங்கேயே ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதுவும் அருமையா மகளிர் அமைப்பு சேர்ந்தவங்க தான் கேட்டிருக்காங்க மிஸ்டர் நரேந்திர மோடிய.
ம்.
என்ன கேட்டாங்க தெரியுமா? கடவுள் கடவுள் அவதாரம்லாம் சொல்றீங்க, சரியா, நீங்க கடவுளாகவே எல்லாம் இருந்துருங்க, ஆனா எந்த கடவுளும் கட்டிய மனைவியை வீதியில் விட்டுட்டு போலையா? யசோதா பெண்ணு படுகின்ற கஷ்டம், அவங்க எத்தனை முறை மனு போட்டாங்க, என்னை கூப்பிட்டுட்டு போங்க, என்னை அழைச்சிட்டு போங்க, நான் உங்களுக்கு துணையா இருக்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு நான் வேலைகளை செய்யறேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் திரும்பி கூட பார்க்கல, அவங்கள என்னன்னு கூட கேட்கல.
ஆமா.
ஆனா நீங்க கடவுள் அவதாரம்ன்றீங்க, எப்படிங்க அதுன்னு மகளிர் அமைப்புகள் கேட்ட உடனே அதுக்கும் தலையில முக்காடு போட்டுன்னு ஓடிட்டாரு இருந்தாலும். எதுக்காக சொல்றோம்னா, இப்ப அவரு ஒரு மாதிரி மனநிலையே சரியில்லையா என்னன்னு தெரியல, வித்தியாசமான பேச்சுக்கள் வருது.
ம். ம்.
அந்த பக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா அமித்ஷா அவர் என்ன சொன்னாரு, பசுவதையை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், ஞாபகம் இருக்கட்டும், பசுவதையை செஞ்சா நடு ரோட்ல தலைகீழா கட்டி தொங்க விடுவோம், தலைகீழா கட்டி தொங்க விடுவோமா?
ஆமா போடுவோம். ஆமா.
அப்ப அந்த தலைகீழா கட்டி தொங்க விடுவோம்னு யாருக்கு ஞாபகம் வருது?
ம்.
எல்லாருக்கும் படிச்சவனுக்கு, சரித்திரம் தெரிஞ்சவனுக்கு யார் ஞாபகம் வரும்? முசோலினி. முசோலினிய தலைகீழா நடு ரோட்ல தான் கட்டி தொங்க விட்டாங்க.
சொல்லுங்க.
அமித்ஷாவையும் இவரையும் ஒரு காலத்துல ஒரு வேளை செய்ய போறாங்களோ என்னவோ நமக்கு தெரியாது.
ஆமா.
ஆனா அமித்ஷா சொல்லிட்டார், நடு வீதியிலே நான் இவ்வளவும் சொன்னில்ல.
ம்.
எதுக்காக அதை சொல்றோம்னா, மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் மக்களை முட்டாள நினைக்கிற? உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கோசலையில மாடுகள்லாம் இருக்கு.
அந்த மாடுகள் எல்லாத்தையும் இப்ப போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு வரும்போது என்னன்னா, சரியா தீனி வைக்காம எலும்பும் தோலுமா இருக்கு. அந்த எலும்பும் தோலுமா இருக்கிற அந்த மாடுகளை மாட்டுக்கறி ஏற்றுமதி உலகத்திலேயே இந்தியா தான் இரண்டாவது இடத்துல மாட்டுக்கறி ஏற்றுமதியில இருக்கு.
ம்.
அந்த மாட்டுக்கறி ஏற்றுமதிக்கு அடிப்படையே யூபியும் குஜராத்தும் தான்.
ஏற்றுமதியில இருக்கு.
இவனுங்க பசுவை தான்னுவான். ஒரு பசுமாடு காலையில் முதல் முதல் சிறுநீர் கழிச்சா அதை குடிச்சிட்டு மூஞ்சில பூசிக்கிறது அமித்ஷாவும் மோடியுமா. அப்ப போய் அது முன்னுக்கு இருக்கும்போது அப்படியே நின்னுகிட்டு அப்படியே மூஞ்சி கொண்டு போய் காட்டுவாங்களாம் அதுல. இப்படிப்பட்ட அது வந்து டம்ளர் எல்லாம் புடிச்சுலாம் செய்ய மாட்டாங்களாம் அமித்ஷாவும் மோடியும், ஸ்ட்ரெயிட்டா அப்படியே.
டைரக்டா
அப்பதான் வந்து அது வந்து அந்த அனுக்கிரகம் கிடைக்குமா அவங்களுக்கு. அப்படிப்பட்ட
அதனுடைய புண்ணியம் நேரடியா கிடைக்கும்.
புண்ணிய நேரா வரும். அப்படிப்பட்டவர்களுடைய இதுல பிரியங்கா கூட இப்ப பேசுனாங்க, பசுவை பத்தி எல்லாம் பேசுறீங்க, யூபியில கோசலையில அடிச்சு வீணடிக்கப்பட்டு கிடக்கிற மாடுகள்ல நாய்கள் தின்னு அது படம்லாம் எடுத்திருக்காங்க. இவர் வந்து வெளியில யாரை ஏமாத்துறாரு?
ம்.
அந்த மக் மாநில மக்களை, நம்பிக்கை உள்ள மக்களை, பாத்தியாயா பசு கோமாதா பசுமாதாவுக்கு எப்படி பண்றாங்கன்னு. அதெல்லாம் இந்த தடவை ஏமாறுற மாதிரி இல்லை. அந்த மக்களும் அந்த ஆளும் அப்படி சொன்னான், இந்த ஆளும் கடவுள்னு சொல்றான். ஆக ஒட்டு மொத்தமாக இந்தியாவை ஒரு நாடாகவோ, இந்திய துணைக்கண்டத்தின் தேர்தல் நடக்குது, ஓட்டு வாங்கி ஜனநாயக முறைப்படி வெற்றி பெற்று வரணுன்றதோ இல்லாம இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவைகள் எல்லாமே தோல்வியினுடைய அடையாளங்கள், அவர்களுடைய பயத்தின் வெளிப்பாடு. மோடியின் நடுக்கம் தான் இப்போ கடவுள்கிட்ட கொண்டு போய் விட்டுடுச்சு.
ம். சரி. இவரு அமித்ஷாவை பத்தி சொன்னீங்க. அவரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த தேர்தல் முடிஞ்சு தே ரிசல்ட் வந்ததுனாக்க திரிணாமுல் காங்கிரஸ் வந்து துண்டு துண்டா உடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. இந்த கணக்கு போட்டு அந்த சொல்றாரு.
எதமா எதை துண்டு துண்ட
திரிணாமுல் காங்கிரஸ் துண்டு துண்டா உடைஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ
ஏன் அப்படிலாம் சொல்றாரு?
ஏன் அப்படி சொல்றாருன்னா, மம்தா ஒரு எக்ஸலண்ட், மம்தாவினுடைய அந்த தாக்குதல் என்பதை தாங்க முடியல. வெஸ்ட் பெங்கால்ல இந்திய கூட்டணி இவங்க நினைச்சது வேற, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்காங்க, நாம நடுவுல பூந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அததான் நம்முடைய தலைவரை தான் பாராட்டணும். நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் மிக தெளிவா என்ன சொன்னாரு?
ம்.
யார் வர வேண்டும் என்பது அல்ல, யார் வரக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருப்போம். அந்த உறுதி தான் இந்திய கூட்டணி. அதைத்தான் மாண்புமிகு முதல்வர் மம்தாவும் சொல்லுவாங்க, அதைத்தான் காம்ரேடுகள், கம்யூனிஸ்ட் தோழர்களும் காங்கிரஸ் இயக்கம் எல்லாமே சொல்றோம். அந்த மாநிலத்துல தனித்தனியா நிக்கிறாங்க. அதனால வந்து நான் ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் வெற்றி பெற்றாலும் இந்திய கூட்டணி வெற்றி பெறுகிறது என்பதை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தெரியுது.
தெரிஞ்சிட்ட பிறகுதான் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அப்படியே துண்டு துண்டா போவோம், அதாவோ இதாவோ, இந்த கதையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு சரியாக முறையாக தேர்தல் முடிவுகள் வெளிவருமே ஆனால் நரேந்திர மோடியும் மிஸ்டர் அமித்ஷாவும் எங்கேயாவது ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் வேலையை பார்த்துக்கிட்டு நடமாடிக்கிட்டு இருப்பாங்கன்றது இல்லை. ரகசியமாக கலவரங்களை உருவாக்கிட்டு மதச்சண்டையை உருவாக்கிட்டு இரத்த களரியாக்கி உட்கார்ந்துருப்பாங்க ரெண்டு பேரும். அவங்க வேலையை அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் தேர்தல் முடிஞ்சு வரப்போதே தவிர வேற எதுவும் வரப்போறதில்லை. வெஸ்ட் பெங்காலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அங்க நிக்கிறாங்க எல்லாரும்.
ம். அப்ப தேர்தல் முடிஞ்சா மத கலவரம் வரும்ன்றீங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா மத கலவரம் வரும்ன்றீங்க.
கலவரத்தை உருவாக்குவதற்கு இந்த நபர்கள் திட்டம் போடுவாங்கன்னும் போது இந்திய கூட்டணி வேடிக்கை பார்க்காது. இவர்கள் திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அதுலதான் கவனமா ராகுல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. இவங்க எங்க திட்டம் போடுறாங்களோ அங்கேயே அந்த திட்டத்தை ஆட்டத்தை அடக்கி வைக்கிறதுக்கு நமக்கு தெரியும். சட்டப்படி நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு அமைதி வாழ்க்கையும் கொடுக்கறது இந்திய கூட்டணி தான். ஆனால் கலவரத்தை உருவாக்க அலைவாங்க.
ம் சரிங்க. நம்மோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நன்றி. நம்ம அரங்குக்கு வந்தது. மீண்டும் உங்களை சந்திப்போம்.
வணக்கம் அனைவருக்கும்.
நன்றிங்க.